ஆ வணக்கம்.
வணக்கம்.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
<unintelligible>
ஆ, ஆ, காண்பது அறிவு. நாலரை மணிக்கு வெங்கடாச்சலம் வந்துட்டு போனாரு, அவருக்கு சொல்லிட்டேன். <laughs>
அப்படிங்களா? சந்தோஷம்.
ஆமா ஆமா. நேற்று போய் அப்புறம் அரசியல்வாதி பார்க்க போனோம். அப்புறம் நேற்று மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரேன் இருக்காங்க. ம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. நல்ல விஷயம்.
நேற்று ஒரு அரை மணி நேரம் அங்கே இருக்கப்ப ஆளுங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசினேன். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க என்னன்னு கேட்டாங்க.
<laughs> ஆ.
நான் சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்னு. இதெல்லாம் சாதாரண, இது அறிவியல். ஆ?
ஆ, ஆ.
இது வந்து ஆயிரம் பேர் சேர்ந்து முடிவெடுக்கிற சமாச்சாரம்.
ம்.
இது ஒரு சிபாரிசு கடிதம் வாங்குறதுக்காக வந்து அப்புறம் எல்லாம் சொன்ன ஒரு அரை மணி நேரம் இப்படி இல்லை, ஓ, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாரு.
ம்.
இ- இயற்கையை தான் நான் படிச்சிருக்கேன்.
ஆ.
இது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
ஆ.
அப்புறம் வர ஒரு எம்எல் தண்ணியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறது.
அ.
அப்புறம் எப்படி நான் புதுசாக இந்த காந்தத்தை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்.
அ.
இப்போ காந்தத்துல தான் பயங்கர தீவிர ஆராய்ச்சி.
ம்.
காந்தத்துல தான்.
பயங்கரமான ஆராய்ச்சி.
ஏன்னா நமக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் இருக்கிறதுனால நம்ம என்ன நான் சொன்ன பயங்கரமா தர சோதனை, அதாவது விஞ்ஞான ரீதியாக என்னென்ன அதில் கொடுக்க முடியுமோ மாற்றி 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 போட்டு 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 டிசைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ம். ம்.
இதுதான் ஃபைனல், இப்படித்தான் இருக்கணும்.
ம்.
இன்னும் வேற என்ன கேரக்டர் இருக்கு இந்த மெட்டல், நான் அஞ்சு எட்டு மெட்டல் கொடுக்குறேன், இந்த எட்டு மெட்டலில் வேற என்னென்ன சிறப்பு தன்மை இருக்கு, இதை கொட்டினா என்ன வரும், அதை கொட்டினா என்ன, இப்படி கேட்டு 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 டிசைன் பண்ணியிருக்கேன்.
ம். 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 ம்.
இது எனக்கு மட்டும் புரியும், இந்த கம்ப்யூட்டருக்கு புரியும், மற்ற யாருக்கும் புரியாது.
ம்.
எனக்கு புரியும், இந்த கம்ப்யூட்டருக்கு புரியும், மற்ற யாருக்குமே புரியாது.
புரியாது.
ஏன்னா நாம் வந்து விவாதம் பண்றது எதுக்கு கம்ப்யூட்டர் விவாதம் பண்ணா, கம்ப்யூட்டர் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா தரவுகளையும் சேர்த்து எனக்கு கொடுக்கும்.
ம்.
நான் அது படிக்கணும்னா இரநூறு வருஷம் ஆகும். என்னது?
ம். இருநூறு வருஷம் ஆகும்.
இரநூறு வருஷத்துல, இரநூறு வருஷம் கழிச்சு கண்டுபிடிக்கிறது நான் அரை மணி நேரத்துல கண்டுபிடிச்சிடுறேன்.
ம். ம்.
இரநூறு வருஷம் கழிச்சு கண்டுபிடிக்க வேண்டியதை
யாரு அரை மணி நேரத்துல கண்டுபிடிக்கிறோம்.
முப்பது நிமிஷம், வெறும் முப்பது நிமிடத்துல கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அப்ப நம்ம அப்ப நம்ம எந்த அளவுக்கு, அதனாலதான் அதனால திணறாங்க எல்லாருமே, அதனால திணறாங்க எல்லாருமே.
ம். ம்.
அஹ் ஒரு படத்தை அனுப்பிச்சோமா, ஒரு கோரிக்கை அனுப்பி, விண்ணப்ப அந்த அறிவியல் செய்தி அனுப்பிச்சோம்னா, இந்த ஒரு அறிவியல் செய்தி என்ன பண்றேன், அது என்ன கேரக்டர்னு சொல்லி அதை அது அப்படியே அதே எழுதி கொடுக்கும்.
ம்.
அதே
எழுதி குடுக்கும்.
தரவா எழுதி கொடுக்கும். எப்படி இருக்கு? பின் பாயிண்டா.
தரவ ம்.
விஞ்ஞானிகள் படிச்சாவே தலைய, விஞ்ஞானிகள் படிச்சாவே அறிவியலா இருக்கு, மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தரவை எழுதி கொடுக்கும். நான் எழுதுறது இல்லை, நான் என்ன கருத்து சொல்றேனோ அந்த கருத்தை வச்சு அப்படியே எழுதணும்.
ம். ம். ம்.
அதை அப்படி தரவா கொடுக்கும். அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே.
அந்த டிசைன் அப்படியே இருக்கும். மிக்சிங் டிசைன் ரேசிய கணக்கு எல்லாம் கணக்கெடு பக்காவா இருக்கும். போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே அப் அப்படித்தான் நான் கொடுக்குறேனே தவிர, இப்ப நான் கூட இப்ப ஐம்பது பக்கம் நான் ஐம்பது பக்கம் கட்டுரை எழுதியிருக்கேன்னா நான் கைப்பட எதுவுமே எழுதல. கைப்பட
எதுவும் எழுதல. எல்லா சிஸ்டமே எழுதி குடுக்குது.
எல்லாம் சிஸ்டமே அது கம்ப்ளீட் எழுதி கொடுத்துரும். சிபாரிசு கடிதத்துல இருந்து சிபாரிசு கடிதத்துல என்ன எழுதணும் அப்படிங்கறது கூட பத்து வரி இருக்கும். அதுல என்னென்ன இருக்கு, அதுல அறிவியல் இருக்கு.
ம்.
ஐம்பது பக்கத்தை ஐம்பது பக்கத்தை சுருக்கி ஐம்பது பக்கத்தை சுருக்கி ஒரு எம்பி கடிதம் எழுதினா எப்படி இருப்பாரு, அப்ப எம்பிக்கு எப்படி எழுதிப்பாரு, அது எம்பிக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு வரி
ம். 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 ம்.
இப்படியெல்லாம் எழுதி கொடுக்கும். இப்படியெல்லாம்
எழுதி குடுக்கும்.
அ- அது அ- அது விஞ்ஞானிகளுக்கு ஐம்பது பக்கம், விஞ்ஞானிகளுக்கு ஐம்பது பக்கம், ஆம், சிபாரிசு பண்றவங்களுக்கு ஒரு நாலு வரி,
ம். ஐம்பது பக்கம். ம். ம்.
அது என்ன இருக்கு.
ம்.
இதுதான் விஷயமே. அப்ப இது வந்து விஞ்ஞானிகள் முடிவெடுக்க வேண்டியது. எதை நாளைக்கு இவரு எம்பிட்ட சிபாரிசு வாங்குறானே, நீ பிரதமர்கிட்ட சிபாரிசு வாங்கினாலும் ஒன்றும் வேலை நடக்காது. ஐயா.
ம்.
சிபாரிசு பிரதமர்கிட்ட நீ சிபாரிசு வாங்கிட்டு போனாலுமே விஞ்ஞானத்திற்கு முன்னால எடுபடாது.
ம்.
விஞ்ஞானத்துக்கு முன்னால
எதுவும் எடுபடாது.
அது ஒரு சிபாரிசு, எங்க நாட்டில இருந்து ஒரு விண்ணப்பம் வருது, அவ்வளவுதான். அது விஞ்ஞானிகள் ஒத்துக்கிறதுக்கு என்னப்பா நாளைக்கு வரலாம், இது பத்து வருஷம் ஆகலாம். என்னது
ம். இன்னும் பத்து வருஷம் ஆகலாம்.
அப்படியே பார்த்துட்டு, ஆனா அந்த விமா அந்த கட்டுரை போய் சேர்ந்துட்டா அந்த கட்டுரை அவங்க கம்ப்யூட்டர்ல ஏத்திடுவாங்க, ஏத்தி வச்சிருவாங்க.
ம்.
ஏத்தி வச்சுட்டு எல்லா நாடுகள் இருக்கிற முக்கியமான விஞ்ஞானிகள் பூரா த- அவங்க உலகத்தரம் வாய்ந்த விஞ்ஞானி வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
உலகத்தரம் விஞ்ஞானிகள் இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில இருப்பாங்க.
ம். ம்.
ஒ- ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில காமராஜ் யூனிவர்சிட்டியும் இவர் கூட வரலாம். அனுப்புற கடிதம் சி என் ஆர் ராவ் கூட வரலாம்.
ம்.
அங்க போயிட்டு இங்க வரலாம்.
ஆஹா.
அவர் பார்ப்பாரு. அவர் ப- இந்த மாதிரி முக்கியமான விஞ்ஞானிகள் இரநூறு முன்னூறு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. அந்த இல்லை அதுல ஒரு முந்நூறு முந்நூறு பேர் நானூறு பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் ஒப்பீனியன் கேட்பாங்க. Opinion, what is your opinion about the about the constant கேட்பாங்க.
ம். ம்.
இந்த க- இந்த தத்துவத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு அவங்க கேட்பாங்க.
ம்.
அவர் படிச்சு பார்த்துட்டு it is okay, it is very fine அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அஹ், முந்நூறு பேர்த்துக்கு ஒரு இரநூறு பேர் ஓகே சொல்லிவிட்டாங்கன்னா நம்மளது பாஸ் ஆயிரும்.
ம்.
பாஸ் ஆகி சொல்ல முடியாது. ஆனா சரி, கிடப்புல ஓட்டாலும் போடலாம். பத்து வருஷம் ஆகலாம், இருபது வருஷம் ஆகலாம், ஐம்பது வருஷம் ஆகலாம், கிடைக்காம கூட போகலாம்.
ம்ஹ்ம்.
ஆனா ஒண்ணு, யாராவது இப்ப நான் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு என்னை மாதிரி யார்ட்ட சிந்திச்சான்னா, உதாரணத்துக்கு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தர் எழு- என்னை மாதிரி ஒருத்தன் எழுதுறான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணுவாங்க.
ம். ம்.
அவனுக்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணுவாங்க.
ம்.
யாருக்கு? எனக்கு முப்பது வருஷம் கழிச்சு ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான், அவனுக்கு அவனுக்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிடுவாங்க.
ம்.
அவனுக்கு கொடுக்க ரெண்டு மணி நேரம் முடிவு பண்ணிடுவாங்க.
ம்.
முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி யார் எழுதியிருக்கான்னு பார்ப்பாங்க.
ம். யார் எழுதிக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
அப்ப என்ற பேர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ற பேர் வந்துச்சுன்னா இனியனும் கண்டுபிடிச்சிருக்காரு, இந்த குமாரும் கண்டுபிடிச்சிருக்கான், அப்ப ரெண்டு பேர்த்துக்கு அந்த பரிசை பங்கிட்டு கொடுன்றுவாங்க.
அ. ம். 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 ஓஹோ!
அப்ப இவன் இவன் செய்ய போய் எனக்கும் கிடைச்சிரும்.
ம்ஹ்ம். சரி.
அல்லது அஹ், அல்லது நான் ஒண்ணு கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, அஹ், இதுக்கு முன்னாடி எவனாச்சும் ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான், எனக்கு முன்னாடி எவனாச்சும் ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான்.
ம். ம். ம்.
இல்ல இனியன் சரி சொல்றது கரெக்டா இருக்குன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி யாரா கண்டுபிடிச்சா அவன் பத்து வருஷம் ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான்.
ம்.
அவனையும் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணி ரெண்டு பேத்துக்கு ஷேர் பண்ணி கொடுன்றுவாங்க.
ம்.
ரெண்டு பேத்துக்கு
ம். ஷேர் பண்ணி குடு.
இப்படித்தான் வருமே தவிர இப்படித்தான் வரும்.
ம்.
இப்பெல்லாம் வந்து இப்பெல்லாம் முந்தியெல்லாம் ஒரு ஆளுக்கு தான் நோபல் பரிசு கொடுப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, ஒரே பரிசை மூணு பேத்துக்கு கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஒரே தத்துவம் ஒரே மாதிரி எழுதியிருப்பாங்க.
ம்.
ஆனா வெவ்வேறு வெவ்வேறு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றம் இருக்கு, சின்ன சின்ன.
ம். மாற்றங்கள் இருக்கு.
ஆனா இந்த புள்ளியில வந்து சேருது. ஆனா இவங்களுக்கு தெரியாது, நான் கண்டுபிடிச்சது அவனுக்கு தெரியாது, அவன் கண்டுபிடிச்சது எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல ஒண்ணு சேரும், ஏதோ ஒரு விஷயத்துல
ஒண்ணு சேரணும்.
அது மத்த படிக்கிற விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு, ஓ இந்த ஆள் சொல்றதும் இனியன் சொல்றது ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி முடிவு பண்ணி, அப்ப இங்க ரெண்டு பேத்துக்கு அழைப்பு வரும், மூணு பேத்துக்கு அழைப்பு வரும்.
ம். ம். ம்.
இங்க அந்த மூணு பேர் நாங்க பார்த்திருக்க மாட்டோம், பேசியிருக்க மாட்டோம், பார்த்திருக்க மாட்டோம்.
ஓகே. ம். பேசிக்க மாட்டேன்.
ஆனா அங்கதான் இயற்கை, அதுதான் இயற்கை.
ம்.
இப்ப நான் திருப்பி வர்றேன். ஆக நாம் இந்த அஹ், விண்வெளியிலிருந்து சக்தி எப்படி எடுக்கிறோம்? அதாவது மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டோம்னா, மாடு இருக்கு, மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டோம்னா சொன்னபடியெல்லாம் கேட்கும்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம உடம்பு சுத்தம் பண்ணுகின்ற பொழுது ஆரோக்கியத்தை சும்மா கொடுத்துருது.
ம்.
ஆரோக்கியத்தை
சும்மா குடுத்துருது.
உம் இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? அஞ்சு நிமிஷத்துல முடிக்க போறேன். இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கன்னா,
அ. அ.
காலையில இருந்து நீர்ல ஆரம்பிங்க.
ஆ தண்ணி. அதுக்கு என்ன நே நேத்து நெல்லி நேத்து மாங்கா.
ஆ
இன்னைக்கு என்னாலும் போடலாம்.
இன்னைக்கு நெ- இன்னைக்கு நெல்லிக்காயில கூட போடலாம். நெல்லிக்காய் இருந்தா போ நெல்லிக்காயில போடலாம், மாங்காயில போடலாம், அப்புறம் எலுமிச்சை எலுமிச்சையில போடலாம்.
ம். ம். எலுமிச்ச எலுமிச்ச இது வேண்டாம் இருக்கட்டும். நெல்லிக்காய் இத போட்டுக்கலாம்.
ஆ நெல்லிக்காய் ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்து அடிச்சு இந்த கொட்டையை எடுத்துட்டு அப்படியே அரைக்கணும்.
அ.
அரைச்சு ரெண்டு ரெண்டு உப்புக்கள் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி, ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க.
அ.
ஒரு பத்து நெல்லிக்காய்க்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு லிட்டர் தண்ணி தான் யூஸ் பண்றேன் சாமி நானு ஒரு நாளைக்கு. பரவாயில்லையா?
போதும் போதும். அது அதுலயே ஆமா, அதுக்கு போ அது உனக்கு மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு, அது அதுல எல்லாம் அதுதான் உடம்பு.
அதுக்கு மேல இல்ல.
அந்த அதை ஏத்துக்குது, அது போதும்னு சொன்னா விட்டுறணும்.
ம்.
என்னது?
ம். சொல்றேன் நீங்க ஒன்றரை சொல்றீங்கல்ல, நான் ஒண்ணு, ஒண்ணே காலுக்கு மேல ஆகறதில்ல. அவ்வளோதான் முடிஞ்சு போறது. சாப்பாடு டைம் ஆயிடுது.
அவ்வளவுதான். ஆஹ் அது கூட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம்.
அப்ப அது அப்ப அந்த போறதுக்கு வர்றதுக்கு தேய்மானம் எடுத்துக்கிறது செலவு பண்றது இது வந்து சரியா போச்சு. அப்ப உனக்கு நமக்கு முன்னேற்றம் எந்த சோர்வும் இல்லை, மயக்கமும் இல்லை, எதுவும் இல்லை, அது பாட்டு போயிட்டே இருக்கு.
ம்.
அப்புறம் விட்டுற வேண்டியது இது இதுதான், இப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது இதுதான். அப்ப உடம்புக்கு தகுந்த அப்ப உடம்பு சரின்னு சொல்லுது, போதுன்னு சொல்லுது.
ம். ம்.
இது உனக்கு திருப்தியா இருக்கு,
சாப்பிட்ட பின்னாடி ஒரு டூ எம் டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி சாப்பிட்ட பின்னாடி. அதுக்கு முன்ன அந்த ஒரு லிட்டர் மெயின்டெயின் ஆயிடுது.
அவ்வளவுதான். இப்- இப்படியே கொண்டு போக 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 அந்த எழுதி நீ- நீ- நேத்து நடந்ததெல்லாம் எழுதி வச்சிடணும்.
ஆ. ம்.
ஒரு நாலு வரி.
ம். ம்.
நாலு வரி என்ன பண்ணணும்?
சரிங்க சார்.
நாலு வரி எழுதி வச்சிடணும்.
ம்.
நாலு வரியில என்ன பண்ணணும்?
எழுதி வைக்கணும்.
ஆ எழுதி வச்சிடணும். ரைட். இது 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 எப்பன்னா நாளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு இப்படி பார்க்கும் பொழுது டடடடா இப்படியெல்லாம் எழுதியிருக்கேன் பாரு.
ம். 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 ம்.
இது ஒரு டாக்குமெண்ட். என்னது டாக்குமெண்ட்? ஒரு ஆணவம், ஆவணம்.
ம்.
அப்ப நீ யாருக்கு வேணும் காட்டலாம்.
ஆவணம்.
அப்ப அது மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்குது, நான் என்ன பயிற்சி பண்ணிட்டு இருக்குது, யார் சொல்லி கொடுத்தான்னு இருக்குது, வீடியோ ஆதாரம் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
ஒண்ணுமே
பண்ண முடியாது.
நேற்று நடந்த வகுப்பு உனக்கு கிடைச்சிருக்கலாம், நீ அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த லிங்க் மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு அந்த லிங்க் போட்டு பார், நான் பேசியிருக்கேன் பாரு, என்ன சொல்லியிருக்காரு பாரு,
அ. ம்.
நான் சொல்லியிருக்கேன் நேர வாயிலே உண்மை சொல்றது, வாய் வழியாக பேசி இதை பாரு நான் என்ன சொல்லியிருக்கேன், அவர் என்ன சொல்ற பரவாயில்ல. மெடிக்கல் ரிப்போர்ட் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்லும் பொழுது யாரும் மறுக்க முடியாது இல்லையா?
ம். ம்.
என்ன மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்றாரு? ஆமா எல்லாம் கரெக்டா இருக்குது.
ம். ம்.
பயிற்சி கொடுக்குறாரு, அதுவும் கரெக்டா இருக்கு. நோய் நல்லா அதுவும் கரெக்டா இருக்குது. பிளட் சுத்தம், பிளட் சுத்தமா இருக்குது. ஏன் அப்புறம் என்னையா இதுல நீ ஏன் பதறேம்பாங்க. நீ ஏன்
பதர்ற.
அம்மா பதறினா என்ன, பொண்டாட்டி பதறினா, பிளட்டு சுத்தமா இருக்குது அப்புறம் என்ன?
ம்.
இந்த பிளட்டு சுத்தமா இருக்கிறதுங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும்?
ம்.
ஒருத்தருக்கும் தெரியாது. பொண்டாட்டி புரியாது, பிள்ளைக்கு புரியாது, மாமனுக்கு புரியாது, மச்சானுக்கு புரியாது. ஆனா பிளட்டு சுத்தமா இருக்கு. அது எப்படி?
ம். ம்.
இப்படித்தான் வேலையை கட்டுறது இல்லை, வேலை கட்டுறது இல்லை. சரியா? சரி, அப்போ இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்.
இதுதான் அவருக்கு சொன்னேன்.
ம். ம்.
மனித உடல் இதோட சொல்லி முடிக்க போறேன், ஒரு ஒரு நிமிஷம் தான்.
ம்.
மனித உடல் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும்,
ம். ம். முதன்மையாவும், நேரடியாவும்.
ஆமா டைரக்டா இருந்தாலும் சரி, டைரக்ட் அல்லது வந்து இன்டைரக்ட், அது பிரைமரி, நேரடியாகவோ அது முதன்மையாகவோ ஆரோக்கியம் என்பது உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல.
ம். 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 ம்.
உன்னுடைய ஆரோக்கியம் என்பது நீ உணவு சாப்பிட்ற, ஆனா அதுக்கு ஆரோக்கியத்துக்கு தொடர்பு இல்லை.
ம். ம்.
சாப்பிட்றதுனால ஆரோக்கியம் வராது, புரியுதா? சரி, அப்படின்னா இந்த உடம்பு எப்படி இயங்குது?
ம். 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 இயற்கையாக இ இயங்க சக்தி உருவாக்கப்பட வேண்டும்.
ஆஹ் அப்படித்தான். சரி, அது உங்க நீ புரிஞ்சுட்ட. ஆனா இது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பானது எந்த அளவுக்கு சளி, நச்சுத்தன்மை, நகுதி, கபா, இந்த சளியும் நச்சுத்தன்மையும் பிசு பிசுவு, சளி நச்சு, பாய்சன், டாக்ஸின், ம் கபா அண்ட் டாக்ஸின், கபா அண்ட் டாக்ஸின், இந்த சளியும் நச்சுத்தன்மையும் எந்த அளவுக்கு இந்த உடம்புல பன்னெண்டு இடத்துலையும் அடைக்காம இருக்குதோ, எந்த அளவுக்கு அடைக்காம இருக்குதோ, ஆஹ் பன்னெண்டு லேயர், பன்னெண்டு அடுக்கு, பன்னெண்டு சிஸ்டம் இருக்கு.
ம். அ. சளி. ம். ம். நன்றி. ப thanks sir. ம். ம்ஹ்ம். பன்னெண்டு இடத்துல. ம். ம்.
எந்த அளவுக்கு அடைக்காமல் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த கருவி வேலை செய்யும்.
அப்படின்னா என்ன பண்ணணும்? என்னடா சளி அப்ப இது வித்தியாசமா இருக்குது. என்னடா சளியும் நச்சுத்தன்மையும் எந்த அளவுக்கு நிரப்பாமல் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு இல்லாமல் இருக்க, இந்த அளவுக்கு அந்த சளியாலும் நச்சுத்தன்மையாலும் அடைக்கப்படாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு இயங்கும்.
ம். ம்.
அடைச்சிருந்தா கொஞ்சம் அப்படியே டக்கு டக்குன்னு போகும். அடைக்காம இருந்தா சர்ருன்னு போகும். என்னது?
சரி சர்ருன்னு போகும். ஃப்ரெஷரா அது பாட்டுன்னு.
ஆஹ் ஆஹ் அங்கங்க இப்போ ஒண்ணு வண்டி இப்படி சமத்துல அப்படியே காங்கிரீட் ரோடு சர்ருன்னு போயிட்டே இருக்கும்.
ம்.
அதே ஜ- க- கடம் கல்லு முடுறதுன்னு வச்சுங்க, கட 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 கடன்னு ஆடிட்டே டக்கு நின்று போயிடும்.
ஆ நின்னுப்படும்.
அவ்வளவுதான்.
மேடு பள்ளத்துக்கு பிரேக் பிடிச்சாங்கன்னா அப்பப்போ அ கேரை சேஞ்ச் பண்ணணும். அ ஃபெயிலியர் ஆகி நின்னுன்னே இருக்க வேண்டியதுதான்.
ஆமா, தொடர்ந்து கல்லு பாறை வந்துட்டே இருந்தா அப்புறம் அவ்வளவு இன்ஜின் ஃபெயிலியர் ஆகி எல்லாம் பாயில் ஆகி வண்டி குப்புற விட்டு அப்படி போக வேண்டியது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்ப நாம என்ன பண்றேன், சுத்தப்படுத்தி காங்கிரீட் ரோட்டு போட்டு சர்ருன்னு இரநூறு கிலோமீட்டர் மேத்த சைன்னு போயிட வேண்டியதுதான். அப்ப இதுதான் உடம்புங்கிற முறை. சரியா? இந்த முறையை பண்ணுங்க. மறுபடி பத்து மணிக்கு கூப்பிடுங்க. சரி, வேற சந்தேகம் இருக்கா?
அ சந்தேகம் இல்லங்க.
இன்னைக்கு இன்னைக்கு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு கூப்பிடுங்க, பத்து மணி கிளாஸ்ல.
அ, அ.
நன்றி.
ம். சரிங்க. ஓகே. சோ
அவருக்கும் சொல்லியாச்சு. அவருக்கு உங்களை உங்களை மாதிரி சொல்லி அவரும் பத்து மணிக்கு வர சொல்லியிருக்க. வாங்க.
ம். சரிங்க.